ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினேழு ஆல் போர்டு ஒன்று மட்டும் பாஸ் ஆகிடுச்சு, முப்பதாயிரம் வின்னிங். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏபிசி பாக்ஸ் எட்நூற்றி பன்னெண்டு, எட்நூற்றி பத்தொம்போது, ஆனால் ரிசல்ட் எட்நூற்றி பதினேழு. ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு இன்றைக்கி. நேற்று பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினேழு நான் அப்ளை பண்ணேன். ஆனால் இந்த நம்பர் இன்றைக்கி வந்திருக்கு. ஃபாலோ பண்ணக்கூடிய நம்பர் இது. நான் அப்படியே விட்டேன், அதனால் வின்னிங் மிஸ் ஆகிடுச்சு. Mr. Thozha our channel இருபத்தி ஏழு பன்னெண்டு இருபத்தி மூணு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா ஜீரோ எழுபத்தெட்டு. இந்த ட்ராலேருந்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம், நூறு சதவீதம் கன்ஃபார்ம். ஏ போர்டு ரெண்டு ஏழு ஒன்பது, பி போர்டு ஒன்பது ஏழு எட்டு, சி போர்டு எட்டு ஒன்று, ஆல் போர்டு ரெண்டு ஏழு ஒன்பது. ஸ்ட்ராங் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் எட்டு, ஏ போர்டில் ஏழு. All board strong number. Single board முந்நூறு செட்டு, முந்நூறு செட்டு. டூ டிஜிட் ஏபி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது. பிசி எழுபத்தி ஒன்று எழுபத்தெட்டு எண்பத்தி ஒன்று எண்பத்தெட்டு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி எட்டு. ஏசி இருபத்தி ஒன்று இருபத்தெட்டு எழுபத்தி ஒன்று எழுபத்தெட்டு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி எட்டு. Two digit, four digit. D A ஐம்பத்தி ஒன்பது, டிபி ஐம்பத்தி ஏழு. டிஏல பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஏழு, டிபியில் ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு எழுபத்தொன்று. ஃபைவ் ட்ரிபிள் செவன் ஐம்பத்தி ஏழு எழுபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒம்பது எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தெட்டு. இந்த வீடியோ டைமண்ட்ஸ் மெம்பர் பார்த்துக்கிட்டு இருந்தால் இந்த வீடியோ டைமண்ட்ஸ் மெம்பர் பார்த்துக்கிட்டு இருந்தால் உடனே கம்யூனிட்டி போஸ்ட்டில் போங்க. அதில் கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். இமீடியட்டாக எழுதி வச்சுக்கோங்க. நாளைக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். கம்யூனிட்டி போஸ்ட் பார்க்க தெரிலனா Mr Thozha Channel D P click பண்ணுங்கள். வீடியோ லைவ் கம்யூனிட்டி வரும். அதில் கம்யூனிட்டி போங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏபிசி இரநூத்தி எழுபத்தொன்று எழுபத்தெட்டு இரநூத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தெட்டு இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி எட்டு. பாக்ஸ் கண்டிப்பாக பாக்ஸ் அப்ளை பண்ணால் ஃபுல் வின்னிங் வரும். கண்டிப்பாக பாக்ஸ் அப்ளை பண்ணால் ஃபுல் வின்னிங் வரும். ஓகேவா? பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள், ஃபுல் வின்னிங் வரும்.